Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
மணி ஆறே கால் மணிக்கு ஜாம் ஆச்சு அந்த மிஷின். ஆ, இப்ப டைம் என்ன பாருங்க, டைம் என்ன?
மூணு மணி நேரம் ஆகுது.
மூணு மணி நேரம் குழந்தைங்க, லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்கங்க.
எப்படி
இருக்கிறாங்க இவங்க?
இந்த அளவுக்கு தான் அவங்களோட எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
ஒரு ஆள் வரல. ஃபுல்லா பப்ளிக், போலீஸ், ஃபயர் சர்வீஸ் தான் நிக்கிறோமே தவிர இதுக்கான இன்சார்ஜ் எங்க போனாங்க?
சென்னை ஈசிஆர் சாலைக்கு அருகிலுள்ள ஈஞ்சம்பாக்கத்தில் அமைந்துள்ளது பிரபலமான விஜிபி பொழுதுபோக்கு பூங்கா. இங்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். தற்போது கோடை விடுமுறை என்பதால் இந்த பொழுதுபோக்கு பூங்காவிற்கு சாதாரண நாட்களில் கூட அதிகமானோர் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்றும் சுற்றுலா பயணிகள் இங்கு கூட்டம் கூட்டமாக வருகை தந்தனர். மாலை ஆறு மணியளவில் டாப்கன் என்னும் ராட்சச ராட்டினத்தில் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என சுமார் முப்பத்தி ஆறு பேர் ஏறியுள்ளனர். அது பல்டி அடிக்கும் விதத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சாகச ரைடுகளில் ஒன்றாகும். இதில் சுற்றுலா பயணிகள் ஏறி அமர்ந்ததும் ஒரு சுற்று சுற்றிய ராட்சச ராட்டினம் திடீரென அப்படியே அந்தரத்தில் நின்றது. சுமார் ஐம்பது அடி உயரத்தில் சிக்கிய ராட்சச ராட்டினத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் நடுங்கி போன சுற்றுலா பயணிகள் தங்களை காப்பாற்றுங்கள் என அலறி துடித்தனர். பெண்கள் மற்றும் குழந்தைகளின் அழுகுரல் அந்த பூங்கா முழுக்க ஒலித்தது. இதையடுத்து விஜிபி நிர்வாகம் சார்பில் பயணிகளை மீட்க கிரெயின் மூலம் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் உயரம் குறைவாக இருந்ததால் அவர்களால் மீட்க முடியவில்லை. பின்னர் இது குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்டவுடன் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் ராட்டினத்தில் சிக்கியவர்களை பத்திரமாக மீட்கும் பணியை மேற்கொண்டனர். முதற்கட்டமாக ராட்டினத்தில் சிக்கியுள்ள குழந்தைகள், பெண்கள் மீட்கப்பட்டனர். முதலில் பதிமூன்று பேர் மீட்கப்பட்ட நிலையில் அதன் பிறகு மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இதனிடையே பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எந்திர கோளாறு உள்ள ராட்டினத்தை இயக்கியது தொடர்பாக விஜிபி பொழுதுபோக்கு பூங்கா நிர்வாகத்தை நோக்கி கேள்வி எழுப்பினர். தற்போது கோடை விடுமுறை காலம், அதனால் பொழுதுபோக்கு பூங்காக்களுக்கு மக்கள் அதிகம் செல்வது வழக்கம். இந்நிலையில் இந்த பூங்காக்களில் உள்ள ராட்டினங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். அது மட்டுமின்றி அதனை கண்காணிக்க வேண்டியதும் அவசியம் என்பதை இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இச்சம்பவத்தில் விசாரணையை துரிதப்படுத்திய நீலாங்கரை காவல்துறை விஜிபி பூங்காவை திறக்க தற்காலிக தடை விதித்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பொது மேலாளரிடம் வழங்கப்பட்ட நோட்டீஸில் ரைடுகளுக்கான அனுமதி ஆவணங்கள், ராட்டினம் பழுதுக்கான காரணம் என்ன, நீலாங்கரை போலீசாருக்கு தாமதமாக தகவல் கொடுத்தது ஏன், ராட்டினத்தில் சிக்கியவர்களை மீட்க நிர்வாகம் தரப்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த விளக்கத்தை பொறுத்து பூங்காவை திறக்க அனுமதிக்கப்படும் என சொல்லப்படுகிறது.
ஆறேகால் மணிக்கு மேல ஏறினாங்க. ஏறிட்டு அது வரைக்கும் மேலேயே ச- ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. அப்பயும் அவங்க நிறுத்தல, அப்படியே கட்டாயிடுச்சு. அவங்க மேனேஜ்மெண்ட்ல இருக்க ஒருத்தன் கூட இல்ல, எல்லாமே ஓடி போயிட்டானுங்க. ஆ, எங்க வீட்டு குழந்தைங்க மேல இருந்து அழுதுட்டு இருக்காங்க. குழந்தைய விட்டு போயிருக்காங்க ரெண்டு பேரு. ஆறு மணிக்கு மேல ஏறினாங்க. ஆறே கால்ல இருந்து கத்திட்டு இருக்கோம் நாங்க. மேல போய் நின்னுட்டா அவ்வளவு தூரம் இதுவா இருக்குதாங்க. நான் உங்களை கேக்குறோம், ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இல்ல. தோ கயிறு வச்சு கட்டுறேன்ட்டு இத்தனோடு கயிறு தூக்கிட்டு மேல போறானுங்க.
நிர்வாக சார்பில் என்ன சொன்னாங்க?
ஒருத்தன் கூட வரலைங்க.
இவ்வளவு நடந்தது, இதுக்கான இன்சார்ஜ் எங்க போனா? யாருமே வரல. யார் இங்க? ஒரு ஆள் வரல. ஃபுல்லா பப்ளிக், போலீஸ், ஃபயர் சர்வீஸ் தான் நிக்கிறோமே தவிர இதுக்கான இன்சார்ஜ் எங்க போனாங்க?
மேல கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா மேல இருந்திருக்கும். இந்த அளவுக்கு தான் அவங்களோட எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஒரு கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாம த்ரீ ஹவர்ஸா முப்பத்தி ஆறு பேர் நாங்க மேல இருந்திருக்கோம். என்ன ரெஸ்பான்சிபிளா இந்த விஜிபி ஒர்க் பண்ணிட்டு இருக்கு? என்ன என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க? முப்பத்தி ஆறு பேரை மேல விட்டுட்டு இவங்க எல்லாம் அசால்ட்டா இருக்காங்க. ஒரு ப்ராப்பரான ஒரு ரிப்ளை கிடையாது இவங்க கிட்ட இருந்து. ஒரு ஃபுட்டு நாங்க கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கும். ஒவ்வொரு ஃபுட்டும் பசிக்குது, தண்ணி வேணும், எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணி கேட்பாங்க? தண்ணி ஃபுட்டு கேட்டா வந்து ரெஸ்கியூ பண்ணிடுறோம், உங்களுக்கு ஃபுட்டு இல்லைன்றாங்க. ஆனா பார்த்தா நியூஸ்ல ஃபுட்டு டீ எல்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப என்ன நாங்க என்ன ஒவ்வொரு மேல இருந்து முப்பத்தி ஆறு பேருக்கு மேல மேல இருந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபுட்டு டீன்னு கேட்டுட்டு இருப்பாங்களா? இவங்களுக்கு ஒரு சென்ஸ் இல்ல, குடுக்கணும்னு தெரியாது. என்னங்க சத்தியமா சொல்றேன், இந்த amusement park வேஸ்ட். கொஞ்சம் கூட சேஃப்டியே கிடையாது. யாருமே தயவு செய்து இங்க வந்துடாதீங்க. பத்து மாச குழந்தைய நான் வீட்டுல விட்டுட்டு இங்க வந்திருக்கேன். என் மூணு அஞ்சு வயசு குழந்தை என் கீழே நான் விட்டுட்டு மேல இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு வந்திருக்கேன். குழந்தைங்க எல்லாம் பதறுதுங்க.
முதல் முறை இந்த மாட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு முறை ஸ்ட்ரக் ஆச்சு இப்ப சொன்னாங்க அப்படின்றாங்க. அது எதுவும் நடந்தது அந்த மாதிரி?
ஆமா, அது லாஸ்ட் டைம் முன்னாடி போனவங்க சொன்னாங்க.
ஆமா,
இப்ப ஏற்கனவே நாங்க போகும்போது ஏற்கனவே நாங்க போகும்போதே ஸ்டக் ஆச்சுங்க.
ஏன் நீங்க ஃப்ரண்ட்ல வாங்க, நீங்க ஃப்ரண்ட்ல வாங்க, அப்படி ஃப்ரண்ட்ல வாங்க. மைக் மைக் இருக்கு, மைக் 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 இருக்கு.
அவங்க எங்களுக்காக இவ்ளோ நேரம் இருந்துட்டு இப்பதான் போனாங்க.
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க.
இவ்ளோ நேரம் இருந்துட்டு இப்பதான் போனாங்க. ஃபர்ஸ்டே ஸ்டக் ஆச்சுமா, அவர் அப்பவே ஸ்டாப் பண்ணல. அப்புறம் எதுக்கு நீ ரொட்டேட் பண்ற? ஸ்டக் ஆச்சுல, நீ என்ன பண்ணிருக்கணும்?
அதுக்கெல்லாம் முன்னாடி என் ஹஸ்பண்ட் மேல உட்காந்துட்டு இருந்தாரு. அப்புறம் சேஃப்டி லாக் சரியில்லை, சேஃப்டி லாக்கே சரியில்லாம ஸ்டார்ட் பண்ண பண்ணாங்க.
அவர் போன ரைட் தான். அவரே சவுண்ட் குடுக்குறாரு, எனக்கு லாக் ஆகல லாக் ஆகலன்னு.
மேல இருந்து கத்துறாரு, லாக் ஆகல லாக் ஆகலன்னு சொல்லி.
லாக் ஆகாம மேல போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதுவும் இல்லைங்க, ஒரு இன்சார்ஜ் எல்லாமே வேஸ்ட், மொத்தமே டோட்டலா வேஸ்ட். எங்க அண்ணன் எடுத்த ஸ்டெப்ல தான் நீங்க எல்லாருமே இப்ப வந்திருக்கீங்க, சரிங்களா?
மேல இருந்து பாலிமர் நியூஸ்க்கு போன் பண்ணதே என் ஹஸ்பண்ட். இன்ஸ்டன்ட் சொல்லி பண்ண சொன்னது நான்.
டோட்டலா அவங்க எடுத்ததுதான் இவ்ளோ இவ்ளோ பேர் இங்க இங்க இருக்கிற இன்சார்ஜ் எங்க போனாங்க? நீங்களாம் மட்டும் வந்து பேசுறீங்களா? இங்க இருக்கிற இன்சார்ஜ்லாம் எங்க போனாங்க? எங்க போனாங்க?
சொல்லுங்கங்க.
நீங்க இந்த ஆபரேட்டர் கிட்ட கம்யூனிகேட் பண்ணல, ஆபரேட்டர் என்ன சொன்னாரு?
ஏங்க அந்த ஆபரேட்டர் அப்புறம் சிரிக்கிறாங்க. அவன் அவன்
ம்
சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கான அந்த ஆளு.
சிரிக்கிறான் அந்த ஆளு. என்னன்னா இவ்வளவு நேரம் அம்மா இருமா இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம் வருவாங்க. அப்ப நாங்க எவ்வளவு நேரம் வருவாரு?
நாங்க தலைக்கீழ தொங்கிருந்தோம்.
நாங்க ஸ்டெப் எடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும்? மேல இருந்து சொல்றாங்க அசைக்காதீங்க, இங்க உடையுது, அசைக்காதீங்க, எங்களுக்கு பயமா இருக்குதுன்னு.
பிரசாந்த்,
அங்க வந்து அங்க வந்து சைகையில நம்பர் சொல்றாங்க.
எவ்வளவு நேரமா ஆபரேட்டர் தாமதப்படுத்தினாரு?
பை காட்ஸ் கிரேஸ் நாங்க ஸ்ட்ரைட்டா இருந்தோம்ப்பா.
சாரி,
எவ்வளவு நேரமா ஆபரேட்டர் தாமதப்படுத்தினாரு?
தலைக்கீழ இருந்தா என்ன இருக்கும்?
ஆறே கால் ஆறு மணிக்கு ஏறினாங்க. ஆறே கால் மணிக்கே ஸ்டாப் ஆச்சு. ஆறு ஆறரை மணி, ஆறே ஏழே கால் இல்ல, அது முன்னையே ஆறே கால்ல இருந்தே ஆறு முக்காக்கெல்லாம் அந்த ஆள் ஆளை காணோம். தோ வந்துருவாரு, தோ வந்துருவாரு, அவ்வளவுதான். சின்ன கயிறு எடுத்துட்டு போறாங்க. சின்ன சங்கிலியை வச்சு என்ன கயிட்ட முடியும்? கேக்குறோம், ஏங்க இந்த கயிறை வச்சு என்னங்க பண்ண முடியும்? நான் இருமா ட்ரை பண்ண, அந்த கயிறை வச்சு நீ என்ன ட்ரை பண்ணுவ நீ?
இந்த விஜிபி தரப்புல அவங்க கிரேன் வச்சு நாங்க மீட்க முயற்சி பண்ணோம், ஆனா அது வந்து எங்களை முடியாத போயிடுச்சு, அதுக்கப்புறம் தான்
தப்பு.
அவங்க எல்லாம் ஒரு
அவங்க
தீயணைப்பு துறை சொன்னாங்க.
டேஷும் குடுங்கலங்க இங்க.
எதுவுமே பண்ணல, அவங்க எதுவுமே பண்ணல.
ஒரு டேஷும் அவங்க குடுங்கல இங்க.
அந்த டேஷ்ல நீங்க எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க, எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க.
என்ன வேணுமோ ஃபில் பண்ணிக்கோங்க.
அவங்க எதுவுமே பண்ணல. இவ்வளவும் எங்க எங்க சின்ன அவங்க தான் எல்லாமே பண்ணது. என் குழந்தைங்க மேல இதோ ஒரு குழந்தைக்கு பட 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 நடுங்குது.
எங்க அண்ணா கத்துறது எனக்கு போன்ல கேக்குது.
நாங்க நாலு பேர் தான் ஆள் மாத்தி ஆள் ஆள் மாத்தி ஆள் ஆள் மாத்தி ஆள் பேசிட்டு இருக்கோம்.
எனக்கு இன்னும் கை நடுங்கிறது நிக்கலங்க. இத பாருங்க, இன்னொரு கை நடுங்கிறது நிக்கல.
எல்லாரும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே இருந்தாங்க. யாரும் ஸ்டெப் எடுக்கல, யாருமே ஸ்டெப் எடுக்கல.
இன்னும் எனக்கு கை நடுங்கிறது நிக்கல.
நாங்க மட்டும் தானா? எங்க பசங்க மட்டும் தான் மேல இருக்காங்களா? எவ்வளவு பேர் இருக்காங்களா? யாருமே ஸ்டெப் எடுக்கல.
பக்கத்துல இருக்க குழந்தைங்க எல்லாம் அழுவுதுங்க. அவங்க பேரண்ட்ஸுக்கு எல்லாம் போன் பண்ணுதுங்க.
எல்லா கை குழந்தைய விட்டுட்டு மேல போயிருக்காங்க. எல்லாரோட ஃபேமிலியா தான் சார் இருக்காங்க. ஏன் யாருமே ஸ்டெப் எடுக்கல? நாங்க எடுத்தோம்.
நாங்கள் ஒரு ப பதினோரு பேர் வந்தோம் எங்கள் ஃபேமிலியில். வந்தோடனே எல்லா ரைடும் தான் விளையாடினோம். கடைசியாக இது ஒரு ஆறு மணியும் இன்னும் ஆறரை மணி இருக்கும். அப்போ நாங்கள் ட்ரை பண்ணோம். பார்த்தா மேலேயே நின்றுடுச்சு. நின்றும் இந்த ரெண்டு மணி நேரமாக வந்து எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுவும் வந்து இது சாதாரண ரைடு கூட இல்லை, அந்த பல்ட்டி அடிக்கிற மாதிரி அந்த மாதிரியான ரைடு இதில். அதனால குழந்தைங்களை இட்டுட்டு போயிட்டு அதில் மாட்டிக்கின்னு என்ன பண்ணுறதே தெரியல. கொஞ்சம் ஏதாவது அந்த ஃபால்ட்டை ஏதாவது ரெடி பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா கூட அது கவுந்துருமா, இல்லை அந்த லாக்கு கழண்டிடுமா, அந்த பயம், அது என்ன நடக்கும்ன்றதே தெரியல எங்களுக்கு. யார் எப்படி வந்து காப்பாற்றுவாங்க, கீழே எட்டி பார்க்கவும் முடியல எங்களால். என்ன நடக்குது, எது வருது, வண்டி வருதா என்னன்னு ஒன்றும் தெரியாம தான் ரெண்டு ஹவரா ரெண்டரை மணி நேரமா வந்து நாங்கள் இருந்தோம். இப்போதான் வந்து ஒரு ஒம்பது மணிக்கா வந்து எங்களை ஒரு ஒருத்தராக இறக்குனாங்க. இறக்குனோடனையும் வந்து அந்த நார்மல் இதில் வந்து பசங்கள்லேருந்து யாருமே வரல. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருந்தாங்க. அதில் எல்லாரையுமே வந்து சமாதானப்படுத்த முடியல. தண்ணி தாகம், பசிக்குது, மயக்கம். ஏன்னா காலையிலேருந்து தண்ணியிலலாம் விளையாடிட்டு தான் வந்தாங்க. எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபுட்டெல்லாம் எதுவும் எடுக்கல. அதனால வந்து பிபி, மயக்கம், என்ன சொல்றதுனே தெரியல. பெரியவங்க ஒரு பக்கம் அவஸ்தைப்படுறாங்க, ஸ்டூடெண்ட்லேருந்து பசங்க முதல் கொண்டு மயக்கம், என்ன அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. பயத்தால வருதா இல்லை எதுவுமே சாப்பிடாததால எதனால இதுவான்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்குலாம் வந்து உடம்பு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
மாட்டினதுக்கு அப்புறம் ரெஸ்கியூ டீம் வந்து எப்போ வந்தாங்க? எவ்வளோ நேரம்?
நாங்க மாட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும்.
ஆக்சுவலா
ஏன்னா என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு எங்களை வந்து சேவ் பண்ணாங்க. அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சுது. அது அதுக்கப்புறம் வேற எதுவும் எங்களுக்கு தெரியல. எப்போ வந்தாங்க, எப்படி என்ன ட்ரை பண்ணாங்க, அதெல்லாம் வந்து தெரியல. ஆனால் டூ ஹவர்ஸ் கழிச்சு வந்து எங்களை வந்து கீழே எடுத்துட்டு வந்தாங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.